அக்கா, சீதக்கா.
சீதா பாரு, யாரை கூப்பிடுற மாதிரி இருக்குது, யாருன்னு பாரு.
ஆ வா மலரே, வா வா. என்னக்கா இங்க முன்னாடி தான் இருந்தியா? நான் ஏதோ உள்ள வேலையா இருப்பேன்னு நினைச்சிட்டு சத்தம் கொடுத்துட்டே வந்தேன். அதான் மாமா சாப்பிட்டுட்டு இருந்தாரா, சரி அதான் இங்கே தான் இருந்தேன்.
ஆ வா குழந்தையா, வா வா, சாப்பிடு வா சாமி.
என்ன மச்சான் பழைய சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்களா இருக்குது?
ஆமா குழந்தையா, அதான் அவங்க அக்கா கறி இதுதான் கொடுத்தா. சரி ஏதோ ஒன்று கொடுக்குறது தின்னுட்டு போக வேண்டியதுதானே.
ஏக்கா மச்சானுக்கு பழைய சாப்பாடு போட்டீங்களா? அது நானா பழைய சோறு சாப்பிடு சாப்பிடுன்னு அவரு தான் கேட்டு வாங்கி சாப்பிட்றாரு. அவர் இவ்வளோ வெள்ளனே போகணும்னா நான் என்ன பண்றது? இப்பதான் சாப்பாடெல்லாம் ஆயிட்டு இருக்குது. சரி அவர் சீக்கிரமே ஏதோ இருக்கிறத கொடுனாரா, சரி அதான் பழைய சாப்பாடுல கொஞ்சம் தயிர் ஊற்றி ரெண்டு வத்தலும் மிளகா கொண்டு வந்து வச்சேன், அதை சாப்பிட்டுட்டு போறாராமா. ஏன் மச்சான் அப்புறம் வெடியாவுக்கு முன்னாடி போகணும்னா அப்புறம் அக்கா என்ன பண்ணுவா? அதான் இருக்கிறத போட்டு கொடுத்துருக்குறா.
ஐயோ நானாலும் உங்க அக்கால ஒன்றும் சொல்லல சாமி. நான் ஏதாவது கொடுத்தது கூழோ கஞ்சியோ வேண்டான்னு சொல்லாம ஏதோ இருக்கிறது கொடுத்துட்டு நான் பாட்டு கிளம்பி போயிருவேன். நான் என்ன பண்றேன்?
சரிக்கா இந்தாக்கா மிளகாத்தூள் கேட்டீங்களா, சரி அதான் பால் வாங்க போயிட்டு இருந்தேன்னா சரி அதை கொடுத்துட்டு போலான்ட்டு அப்படியே வந்தக்கா. ஓ மிளகாத்தூள் கொண்டு வந்தியா? சரி சரி, நானும் தீர்ந்து போச்சுன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். சரி அப்புறம் மெதுவாக வாங்கிக்கலாம் தான் நினைச்சேன். நீ பால் வாங்க போறப்ப கொண்டு வந்துட்டு எவ்வளோ வெள்ளனவே? ஆமாக்கா எனக்கு சாயங்காலம் தானே சொன்னீங்க வீட்டில் எல்லாம் சுத்தமாக தீர்ந்து போச்சு அரைக்கணும்ட்டு. சரி அதான் இருந்தால் கொண்டு வர சொன்னீங்களா, சரி அதனால தாக்கா கொண்டு வந்தேன். சரி இப்போ ஏதாவது சாப்பாடு செய்யறதுக்கு ஏதாவது இருக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியலையா, சரி அதான் பால் வாங்க வந்துட்டு இருந்தேன். சரி அதான் கொடுத்துட்டு அப்படியே போய் வாங்கிக்கலான்ட்டு அப்படியே கொண்டு வந்தக்கா. இந்தாக்கா. சரி சரி நான் அரைச்ச கொடுக்குற மாதிரி. ஏக்கா இப்போ என்ன நான் கேட்டேனா, ஏதோ உங்ககிட்ட தீர்ந்து போச்சுன்னு சொன்னீங்க. சரி என்கிட்ட இருந்தது அதனால கொண்டு வந்தேன். அதெல்லாம் அரைக்கிறப்ப பார்த்துக்கலாம், என்ன எப்போ இருக்கா நானும் வாங்கிட்டு தானே போகிறேன், அதனால என்ன. சரி இந்தாங்க. சரிக்கா நாங்கள் போகிறேன், சாப்பாடெல்லாம் வேறு செய்யணும், நீ பிள்ளைங்களுக்கு வேறு காலேஜுக்கு போகிறாங்களாம்மா, அவங்கள வேறு அனுப்பணும். சரி மச்சான் நான் போயிட்டு வரணுங்க.
இந்த நான் கிளம்பிட்ட குழந்தையா, உன்னை கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டு போகட்டுமா வண்டியில?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மச்சான், இதை நான் நீங்கள் பால் வாங்கிட்டு வீட்டுக்கு போகணும், அதெல்லாம் நான் போய்க்கிறேன், நீங்கள் சாப்பிட்டுட்டு பொறுமையாக போங்க. சரிக்கா நான் போயிட்டு வரேன். அம்மா ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு சொன்னீங்க, என்ன இன்னைக்கு போகலாமா? ஆ போகலாம் தான் நினைச்ச மலரே. அதான் மாமா என்னங்கிறாரு, நாளைக்கு போங்க, இந்த மாதிரி செக்கப்கெல்லாம் நாளைக்கு தான் பார்ப்பாங்களாமா. சரி அதனால அயிலாவும் நாளைக்கே போகலான்னு சொல்றா. சரி அதான் உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம்னு நினைச்சேன். சரி அதுக்குள்ள நீயே இப்போ வந்திருக்கிற, நாளைக்கு போகலாம் மலரே. ஆ சரிக்கா. சரி அப்பனா சரி நாளைக்கே போயிட்டு வரலாக்கா. நாளைக்கெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமா ரெடி ஆகணும்க்கா, அங்கெல்லாம் போகணும்னா கூட்டமாக இருக்கும். சரியா, நம்ம சீக்கிரம் போனால் தான் சீக்கிரம் பார்க்க முடியும், இல்லாட்டி ரொம்ப நேரம் உட்கார வேண்டியதாக இருக்கும்.
ஆமா சீதா, மலர் சொல்றது கரெக்டு தான். சரியா, நீ கொஞ்சம் சீக்கிரமாவே கிளம்பிரு. நீ எல்லா வேலையும் முடிச்சுட்டு பொறுமையா போலான்னு நினைச்சீன்னா அப்புறம் பொழுதாயிரும் பாத்துக்கோ.
சரி மாமா, ஏதோ ஒன்று சீக்கிரம் எழுந்திரிச்சு ஏதோ ஒன்று அளவா சிம்பிளாக செஞ்சு வச்சுட்டு பிள்ளைங்க அப்புறம் போட்டு எடுத்துட்டு போகட்டும் காலேஜுக்கு, அப்புறம் நாங்கள் சீக்கிரமாகவே கிளம்பிடுறோம்.
ஆமா ஆமா, பிள்ளைங்களுக்கு ஏதோ அளவா செஞ்சு வச்சுட்டு நீ பாட்டு கிளம்பிடு. அங்க போய் கூட வழியில ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்காங்க, ஹோட்டல்ல ஏதாவது.
ஆமாக்கா, மச்சான் சொல்ற மாதிரி நம்ம சீக்கிரமே கிளம்பிடணும். ஏதோ பிள்ளைங்களுக்கெல்லாம் ஏதோ செஞ்சு வச்சுட்டு நம்ம சோறு தண்ணியெல்லாம் சாப்பிட்டுட்டு பொறுமையாக போனோம்னா நல்லா நேரமாயிரும். நம்ம வாட்டு கிளம்பிடணும். அப்புறம் போற வழியில நாங்கள் பார்த்துக்கலாம். இல்லாட்டி பார்த்துட்டு கூட அப்புறம் பொறுமையாக சாப்பிட்டுக்கலாம். சரியாக்கா? ஆ சரி மலரே, சரி சரி. சரிக்கா, என்ன இன்னைக்கு தோட்டத்துக்கு ஏதாவது போறீங்களா? இல்லை மலர், எனக்கு வீட்டிலே கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சிடலாம். அப்புறம் வேற நாளைக்கு ஆஸ்பத்திரிக்கு வேற போகணும்ல, அப்புறம் அதெல்லாம் போயிட்டு வந்துட்டு தான் மலர் தோட்டத்துக்கு போகணும். சரிக்கா, சரி அப்போ போய் வேலை பாருங்க. நானும் போறேன். போய் சாப்பாடு வேற வைக்கணும். அரிசி தண்ணியில எடுத்து போட்டு வச்சுட்டு வந்தேன். இந்த மாமியார் வேற எந்திரிச்சிருப்பாங்க, என்ன காப்பி தண்ணி கொடுக்கலாம்னு புலம்பிட்டு இருப்பாங்க. சரிக்கா, நான் கிளம்புறேன். மச்சான் வரேங்க மச்சான்.
ஆ சரி குழந்தையா.
சரிக்கா, நான் போயிட்டு வேணா அப்புறம் வேலையை முடிச்சுட்டு அப்புறமா வரேன். ஆ சரி மலரே. என்ன நீமா யாரோ வந்திருந்த மாதிரி இருந்தது, யாரு? அதான் மலர் தான் வந்திருந்தா. கொஞ்சம் மிளகாத்தூள் கேட்டிருந்தானே, அதை கொண்டு வந்து கொடுத்துட்டு போறா. ஓ அப்படியா, மலரணியா வந்தாங்க. சரி சரி, அண்ணா கிளம்பிட்டாரா நீ? ஆ கிளம்பிட்டாரு அகிலா, இப்பதான் போறாரு. சரிங்க அனிமா, இந்த பீக்கங்க எல்லாத்தையும் அறுத்துறதா? ஆமா கண்ணு, எல்லாத்தையும் அறுத்து வையே. இதை நான் ஒரு கோட்டை தண்ணி பிடிச்சிட்டு வந்து அதை காய் செஞ்சிடலாம். இன்னும் வெங்காய தக்காளி எல்லாம் நறுக்கி வச்சுட்டு இருக்குது. ஆமாங்க அனிமா, எப்படி ஏதோ குழம்பு தேவைப்படும்ல. சரி என்ன செய்றீங்கன்னு தெரியல. சரி அதான் எல்லாம் வெங்காய தக்காளி எல்லாம் முதல்ல நறுக்கி வச்சுட்டேன். சரி அதான் நீங்க வந்ததுக்கு அப்புறம் கேட்டுட்டு இந்த காய் இருந்ததா எடுத்து வச்ச கட் பண்ணலாமான்னு சரி கேட்டுட்டு பண்ணலான்ட்டு உட்காந்துட்டு இருந்தேன் அப்படியே. அனிமா குக்கர்ல விசில் வந்துருச்சு, நான் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். ஆ சரி சாமி, ஆஃப் பண்ணிட்டியா? சரி சரி, சோறு ஆய வச்சாட்டு இருக்குது. அம்மா டீ என்ன நீ ஊத்தியே குடிக்கல, அப்படியே இருக்குதாட்டு இருக்குது. ஆமா அனிமா, அதான் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும்னு சொல்லி சிம்ல வச்சிருக்கிறேன். சரி நீங்களும் இன்னும் ஒருத்தருமே குடிக்கலையாட்டு இருக்குது. சரி அதான் சிம்ல வச்சிருக்கிறேன். சரி சரி, நான் ஒரு தட்டை எடுத்து மூடி வச்சுட்டு போறேன். இந்த ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு வந்துட்டு அப்புறம் ஊத்தி குடிக்கலாம். ஆ சரிங்க அனிமா. இது சோனி மாயால குளிச்சுட்டாங்களா? ரெடி ஆயிட்டாங்களா அனிமா? ஏன் கேட்கற, ஒரு தேனுக்கு பாத்ரூம் குள்ள இருக்கிறா, இன்னொரு தேவை கதவு போட்டு சட்டி கிடக்குறா. இவளுக்கு ரெண்டு பேருக்கு இதே ஓடி ஆட்டமா போச்சு. ஏன் நீமா வெளியே பாத்ரூம் இருக்குதுல்ல, அதுல போய் கூட ஒருத்தி குளிக்கலாம்ல. எங்க அவளுக்கு சொன்னா கேக்குறாங்க, இதுலயே தான் போவாளுங்க. நானும் உங்க அண்ணனும் தான் வெளி பாத்ரூம்ல எல்லாம் போய் குளிக்கிறது. யாரோ வந்தா போனாதான் போறது வர்றதெல்லாம். அப்படி இவளுக்கு ரெண்டு பேரும் தான் இங்க உள்ள இருக்கிறத புழங்கிட்டு இருக்கிறாளுங்க. நாங்க யாரும் போக மாட்டோம். சரி அனிமா, என்னோட ரூம்ல கூட ஒரு பாத்ரூம் இருக்குதுல்ல, அங்க போய் சோனி குளிக்க சொல்ல வேண்டியதா நேரம் ஒருத்தரேன். வேண்டாம் விடாங்க, அவளுக்கு அங்கேயே குளிக்கட்டும். எல்லாத்தையும் அங்கதான் கொண்டு கொண்டு போய் வச்சிருப்பாளுங்க. அவளுக்கு சோப்பு ஷாம்பு எல்லாம் தனித்தனியே வச்சிருக்கிறாளுங்க. நீ இது எல்லாத்தையும் இங்க கொண்டு வந்து குளிச்சிட்டு இருக்கிறாங்களா? அதெல்லாம் வந்துருவா பெரிய சீக்கிரம். சின்ன பொண்ணாதான் கொஞ்சம் லேட் பண்ணுவா. நானும் உன்ற ரூம்ல எல்லாம் பாத்ரூம் எல்லாம் பூட்டி தான் வச்சிருந்தேன். அது யாரும் புழங்குறதே இல்ல. நீ வந்தா மட்டும் தான் திறந்து விடுறது. அவ்வளவே உன்ற ரூம்குள்ள யாருமே போகவே மாட்டோம். சரி ஏதாவது வச்சுட்டு கிச்சிட்டு போயிருப்ப அப்படின்னு நினைச்சிட்டு நானும் நான் புழங்குறதே இல்லை. நான் போய் திறந்து அப்பப்போ சுத்தம் பண்ணி மட்டும் வச்சிருவேன். அப்புறம் பூட்டி தான் வச்சிருப்பேன் அந்த ரூமை. ஏன் நீங்க அப்படி பண்றீங்க? நான் என்னத்தை வச்சுட்டு போக போறேன்? ஏன் அப்படி சொல்றேன்? அதான் நீ படிச்சது சர்டிஃபிகேட்டு உன்னோட நகையெல்லாம் வேற கொஞ்சம் அந்த பீருவால தான் இருக்குது, அந்த ரூம்ல தான். அப்படி ஏதாவது முக்கியமான பொருள் இருக்கும்ல. சரி அதனால நான் அனாவசியமா அந்த ரூம் திறக்கவே மாட்டேன் எப்பவும். அது பாட்டுக்கு என்ன பீர்வால தான் இருக்குது அனிமா, அதனால என்ன?
எதுக்கு கண்ணு எல்லா ரூமும் திறந்து வச்சோம்னாலும் யாரோ ஒருத்தர் வந்தாங்கன்னா போனாங்கன்னா அப்புறம் என்ன பார்ப்பாங்க. நம்ம பிள்ளைங்க எது பண்ணாட்டியுமே அப்புறம் வெளி ஆளுங்கெல்லாம் வருவாங்க போவாங்கல்ல, எதுக்கு சும்மா அனாவசியமா அதை எல்லா ரூமையும் திறந்து போட்டு. அதனால அது கொஞ்சம் அதுவும் இல்லாம அந்த ரூம் கொஞ்சம் ஓரமா இருக்கிறதுனால ஜாஸ்தி யாரும் போறது இல்லை, அதனாலே பூட்டி வச்சிடுறதா. சரி, எனக்கு குடிக்கிற தண்ணி எடுத்து வைக்க சொன்னா இவ்வளவு ஒருத்தர் எடுத்து வைக்கல. சரி, நம்ம ஒரு குடம் பிடிச்சிட்டு வந்துடுறேன். சரி, நீ அதுக்குள்ள அந்த காய் மட்டும் நறுக்கி வை. அதான் மலர் வந்தா அதான் ஆஸ்பத்திரிக்கு போலாமான்னு கேட்டேன் இன்னைக்கு. சரி, அதான் நாளைக்கு போலான்னு வேற சொல்லி அனுப்புனேன். அப்படியா நீ மலர் என்ன ஆஸ்பத்திரிக்கு போறது வந்தாங்களா கேட்கறதுக்கு? ஆமா ஆமா, உங்க அண்ணனும் வரமாட்டாரு, அவர் வேலை வேலைன்னு தோட்டத்து பக்கம் போயிடுவாரு. சரி, என் கூட தனியா வரக்கு இன்னொரு மலர் கூட்டிட்டு வந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சு நேற்று சொன்னேன். சரி, அதான் இன்னைக்கு போலாமான்னு கேட்டேன். சரி, உங்க அண்ணனும் நாளைக்கு தான் போங்கன்னு சொன்னாரா. சரி, அதனால தான் அப்புறம் நாளைக்கு போலான்னு சொல்லிட்டேன். நீயும் நாளைக்கு போலான்னு சொல்லிட்டேன். அப்புறம் என்ன பண்றது? ஆமா, நீ நாளைக்கே போய்க்கலாம். நீ எனக்கு ஆஸ்பத்திரிக்கு வரக்கே கொஞ்சம் பயமா இருக்குது. நீ என்ன வேணா பயம், அப்புறம் பார்க்காம எப்படி இருக்க முடியும்? போய் தான் ஆகணும், போக வேண்டியதுக்கு. இல்ல நீ ஏதாவது சொல்லிடுவாங்களா என்னன்னு அதை நினைச்சாலே கொஞ்சம் பயமாவே இருக்குது. நீ அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஏற்கனவே நீ ஒரு வாட்டி பார்த்துட்டீல, அப்புறம் என்ன எப்படி குழந்தை எப்படி வளர்ச்சியா இருக்குது என்ன ஏது அப்படின்ட்டு பார்த்துட்டு ஏதாவது செக் பண்ணுவாங்க, ஏதாவது ஸ்கேன் பண்ணுவாங்கன்னா பார்த்துட்டு வரலாம், அவ்வளவுதானே. நீ இப்பவே பயந்துட்டீன்னா நீ எவ்வளவு மாசம் இருக்குது, இன்னும் புள்ள பெத்து வேற எடுக்கணும், நீ எவ்வளவோ ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியது இருக்குது, இப்பவே பயந்து எப்படி? ஆமா, நீ குழந்தை கையில வர வரைக்கும் நீ எத்தனை வாட்டி ஆஸ்பத்திரிக்கு போகணும், என்னென்ன பண்ணுவாங்களோ நினைச்சாலே கொஞ்சம் பயமா இருக்குது. நீ இதனால் குழந்தையில குழந்தையில நினைச்சிட்டு அழுதுட்டு இருப்பேன். இப்போ குழந்தையானதுக்கு அப்புறம் ஒரு மாதிரி பயமாவே இருக்குது. நீ எல்லாத்துக்கும் அப்படிதான் இருக்காங்களா? அதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது சாமி. அதான் நாங்கெல்லாம் இத்தனை பேரும் கூட தான் இருக்கிறோம், அப்புறம் என்ன பயம்? அதெல்லாம் தைரியமா இருக்கும் இந்த நேரத்துல எல்லாம். சும்மா எல்லாத்துக்கும் பயந்துட்டு இருக்க கூடாது, சரியா கண்ணு? ஆ சரிங்க நீ, நானும் அந்த தைரியத்துல தான் நீ அப்படியே இருக்கிறேன். அங்க பெங்களூர்ல இருந்தப்ப ரொம்ப பயமா இருக்கும். நீ இந்த அப்பா அம்மாவும் கூட இருக்க மாட்டாங்களா, அவங்களும் எங்க வெளியே வெளியே போயிடுறாங்களா, இவரு வேற பக்கத்துல இல்லையா, எனக்கு என்ன பண்றதுனே தெரியாது. நீ ரொம்ப பயமா இருக்கும், அப்பப்ப அழுதுட்டே இருப்ப. நீ ரொம்ப ரொம்ப இதா இருந்தது. நீ ஏதோ அங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நானே கொஞ்சம் நல்லா இருக்கிறேன்.
ஆ ஆல்ரெடி மெயில் அனுப்பிட்டேனே சார், செக் பண்ணீங்களா? ஆ சரி ஓகேங்க சார். ஆ ஆன் the வே தான் சார், வந்துடுவேன், ஹாஃப் அன் ஹவரில் வந்துடுவேன் sir. Ah okay sir. Ah thank you sir, thank you sir.
இந்த டொப்பிக்குள்ள ஒன்று மாட்டிட்டு என்ன நேரம் பார்த்தாலும் ஓகே சாரு, கம்மிங் சாரு, வரேன் சாரு, போறேன் சாருன்ட்டு இந்த டொப்பிக்காரனுக்கு இதே வேலையா போச்சுப்பா. வீட்டில் இருக்கிறது ஏதாவது கொஞ்ச நேரம் ஏதாச்சும் நம்ம கிட்ட ரெண்டு வார்த்தை பேசிட்டு போறாங்களா? ஃபோன்ல பேசுறதுக்கே நேரம் சரியா இருக்குது இந்த டொப்பிக்காரனுக்கு. என்னமோ போ, நம்ம வாழ்க்கை இப்படிதான் ஆயிப்போச்சு. என்னத்த பண்றது? இந்த புள்ள என்ன பண்றா? அப்பத்தா, ஏன் அப்பத்தா நீங்க வரல? என்ன மட்டும் அப்பா அம்மா கூட அனுப்பிட்டீங்க, நீங்க எப்ப அப்பத்தா வருவீங்க? சாப்பிட்ட அப்பத்தா. அம்மா இட்லி தான் செஞ்சிருந்தாங்க. சரி அப்பத்தா, இன்னைக்கு வந்துருவீங்களா? சரி அப்பத்தா, நான் ஸ்கூல்ல இருந்து வரும்போது நீங்க வீட்ல இருக்கணும், சரியா? அத்தா வீட்ல இருந்து வந்துருவீங்களா? கண்டிப்பா. இங்க பாரு, இது முளைச்சு 3 நாளா விடல, அதுக்குள்ள இது ஹெட்ஃபோன் மாட்டிட்டு என்ன பேச்சு பேசிட்டு இருக்குது பாரு. ஒரு நாளைக்கு அவங்க அப்பத்தா விட்டுட்டு இருக்காதாமா. எல்லாம் அப்பனுக்கு தப்பாம புள்ள வந்து பிறந்திருக்குது வாரு. எனக்குன்னு வந்ததும் தெரியல, வாச்சதும் தெரியல. ஐயோ ஏன்டா எனக்கு மட்டும் ஏன்டா இப்படி பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியல. அடியே போன் வச்சுட்டு வா குட்டிமா, சீக்கிரம் வா, டைம் ஆச்சு ஸ்கூலுக்கு. இருமா, ஒரு நிமிஷம் அப்பத்தா கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன். இருங்க, அவசரப்படாதீங்க. சரிங்க அப்பத்தா, அம்மா கூப்பிடுறாங்க, டைம் ஆச்சாமா ஸ்கூலுக்கு. சரி அப்பத்தா, பாய் அப்பத்தா, நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன். சீக்கிரமா நீங்க வந்துருங்க அப்பத்தா. என்ன உங்க அப்பத்தா கிட்ட பேசிட்டியா? ஆ பேசிட்டேம்மா.
ஆ okay okay sir, okay sir, okay.
இந்த டொப்பிக்காரனுக்கு இன்னும் முடியலையா? என்னங்க என்னங்க, டைம் ஆச்சு ஸ்கூலுக்கு, போனை வச்சுட்டு சீக்கிரம் வாங்க.
ஆ சொல்லு நீலா.
எனக்கு சொல்றது அதான் பிள்ளை இன்னைக்கு கொண்டு போய் நீங்க தான் விடணும், இன்னைக்கு ஆட்டோ வராதாம்மா. அதை தான் அப்பல இருந்து சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஏன் ஆட்டோ வராது? ஏன் காசு கொடுக்குறவங்கள கரெக்டாக தான் கொடுத்துட்டு இருக்கிறேன், அப்படியே வந்து கூப்பிட மாட்டானா?
ஐயோ இன்னைக்கு ஏதோ அவசரமா அவங்க ஏதோ வெளியே போறானாமா. காலையில மட்டும் பிள்ளைங்களை ஸ்கூல்ல டிராப் பண்ணிருங்க, சாயங்காலம் நான் எப்பவும் போல கூட்டிட்டு வந்துடுறேன், ஏதோ எமர்ஜென்சி அப்படின்னு சொன்ன அந்த பையன் நேற்று ஃபோன் பண்ணி. சரி அதனால தான் உங்களை கூட்டிட்டு போய் விட சொன்னேன். ஒரு நாளைக்கு கூட்டுறதுக்கு என்ன, போற வழி தான், அப்படியே ஆஃபீஸுக்கு போற வழியில பிள்ளை ஸ்கூல்ல டிராப் பண்ணிட்டு போங்களேன், இப்போ என்ன ஒரு நாளைக்கு.
சரி சரி, அப்போ சாயங்காலம் எல்லாம் ஸ்கூல்ல இருந்து புள்ளி கரெக்டாக கூப்பிட்டுக்குவாங்களா? கேட்டியா நல்லா?
ஆ கேட்டுட்டு கேட்டுட்டு அதெல்லாம் சாயங்காலம் அவங்களே கூப்பிட்டுக்குவாங்க, இப்போ மட்டும் விட்டுருங்க.
சரி சரி, புள்ளிக்கு சாப்பாடு கொடுத்தாச்சா? சாப்பிட்டாளா?
ஆமா அவ என்ன சாப்பிட்றா, ஒரு இட்லி சாப்பிட்டா என்னமோ. குட்டிமா இன்னைக்கு அப்பா கூட போங்க ஸ்கூலுக்கு, சாயங்காலம் அந்த டிரைவர் அங்கிள் வந்து கூப்பிட்டுக்குவாங்க, ஆட்டோல வந்துருங்க அப்போ, சரியா? ஐ ஜாலி, அப்பா கூட தான் வண்டியில ஸ்கூலுக்கு போப் போறேனா? ஐ அம்மா, ராகுல் வருவானா அம்மா ஸ்கூலுக்கு? ஆ வருவான் வருவான்.
சரி குட்டிமா போலாமா?
ஆ போலாம்ப்பா.
சரி நடங்க. நிலா, அது என்ன டிஃபன் ஏதோ கட்டியிருக்கிறியா எனக்கு?
ஆமாங்க, ஏதோ பிள்ளைக்கு ஸ்கூலுக்கு செய்யணும்ல, அதனால அப்படியே சேர்த்து செஞ்சேன். ஒன்றும் இல்லை, பெருசாலாம் செய்யல, சும்மா தக்காளி சாப்பாடு இந்த உருளைக்கிழங்கு தான் பொரியல் பண்ணியிருக்கிறேன், அதான் உங்களுக்கும் வச்சிருக்கிறேன், சரியா?
ஆமா, நீ இது செஞ்சதே பெரிய அதிசயம். சரி சரி, எதையாச்சும் செஞ்சிய. சரி கொண்டு வா, நான் வண்டி எடுக்கிறேன்.
ஹாய் ராகுல். ஹாய்
ஏ வாடா, டைம் ஆச்சுடா ஆஃபீஸ்க்கு. எங்கடா உங்க அம்மா பேக் எங்க எடுத்துட்டு வரலையா?
மம்மி, சீக்கிரம் பேக் எடுத்துட்டு வாங்க மம்மி, டைம் ஆச்சு.
எதுக்கடா அப்பன மகன் சும்மா கத்திட்டே கிடக்குறீங்க? அதை எடுத்துட்டு தானே வந்துட்டு இருக்கிறா. எதுவும் எடுக்காம ஓடி வந்துடுறது வண்டி எடுக்கிறேன்ட்டு. நான் நல்லா எடுத்து வச்சுட்டு எடுத்துட்டு வர வேண்டாமா?
என்ன சின்ராசு, நீங்க பையனை ஸ்கூலுக்கு கூப்பிட்டு தான் வரணுமா? அட ஆமாண்டா கார்த்தி, அதான் இன்னைக்கு என்னமோ ஆட்டோக்காரன் வரலையாமா. சரி அதனால ஸ்கூலில் கொண்டு போய் நம்மளை விட சொல்றாங்க. அதுதான் இந்த பையனை கிளப்பி வரக்குள்ள நமக்கு நேரமாக இருமாட்டிருக்குது. ஆமா சின்ராசு, சரி டைம் ஆச்சு. சரி ஸ்கூலுக்குள்ள விட்டுட்டு அப்படியே ஆஃபீஸ்க்கு போகலாம். சரி போகலாமா வா.
இந்தாங்க டைம் ஆச்சுன்னு இவ்வளோ நேரம் தத்து போட்டுட்டு இருந்தீங்க, இப்போ பேசிட்டு இருக்கிறீங்க. இந்தாங்க பையன் வாங்கிட்டு கிளம்புங்க முதல்ல.
கொண்டா கொண்டா. சரி ராகுலு வா, வண்டியில் உட்கார வைக்கிற வா, சீக்கிரம் போகலாம்.
Okay daddy. எப்பா இவங்க கிளம்பி போறக்குள்ள நம்ம ஒரு வழி ஆயிரணும் சின்ன புள்ள. ஆமா சாப்பிட்டியாடி?
சாப்பிட்டான்னு சொல்ல முடியாது, சாப்பிடலான்னு சொல்ல முடியாது. சரி பையனுக்கு 2 தோசை போட்டு ஊட்டி விடலான்ட்டு போட்டேன்னா அவன் எங்கே ஒரு தோசை தான் சாப்பிட்டான். அப்புறம் அதுலேயே ஒரு 2 தோசை போட்டு தின்னுட்டு வந்தான் அப்படியே.
நானும் அப்படிதான் சின்ன புள்ள. நானும் காலையில சாப்பிட்ற கொஞ்சம் இட்லி தான் ஊத்துனா, மாமியார் முந்தானேத்த எல்லாம் மாவெல்லாம் அரைச்சி வச்சுட்டு தான் போயிருந்தாங்களா, சரி அதனால இருந்ததுன்னு ஒரு அரசல் மட்டும் இட்லி ஊத்துனேன். சரி பிள்ளைக்கு ஒரு இட்லி ஊட்டி விட்டுட்டு அப்படியே நானும் 2 இட்லி போட்டு சாப்பிட்டுட்டு வந்தேன். எங்க உங்க அத்தை கிட்ட சொல்லிட்டு தான் வந்தியா?
ஆமாம் ஆமாம், என்னத்த சொல்கிறது, பையன் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான், சரி இருங்க கொஞ்சம் நேரத்தில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டான்.
ஏன் எங்க போறேன் என்னன்னு ஒண்ணு கேட்கலையா?
கேட்காம இருப்பாங்களாடி, எங்கள் அத்தைக்கு சொல்லவே வேண்டாம், சும்மா எல்லாம் துருவி துருவி கேட்பாங்க. அப்படி இருங்க எங்கள் அண்ணன் வீடு வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
ஓஹோ அப்படியா, சரி சரி. அப்ப என்ன இப்போ உங்க அண்ணன் வீட்டுக்கு போறியா நீ?
இல்லை இல்லை, அப்படி சொன்னாதான் அவங்க விடுவாங்க, அதனால் அப்படி சொல்லிட்டு வந்தேன். நான் ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன், போகலான் தான் நினச்சேன், போகல. அவங்களே எல்லாம் இன்னும் பத்திரிக்கை கொடுக்குற வேலையை அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ எதுக்கு அங்கே போயிட்டு, சிம்ரனும் ஸ்கூலுக்கு போயிருப்பா, எங்கள் அண்ணையும் எங்கேயாச்சும் வெளியே போகிற கிளம்பிட்டு இருப்பாங்க, ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன்.
ஆமா, நீ எல்லாம் பத்திரிக்கை கொடுக்கறதுக்கு எங்கேயும் போகலையாடி உங்க அண்ணி கூட?
ஐயோ அந்த வேலையெல்லாம் நமக்கு ஆகாதுடி நீலா, அவங்க வாட்டுக்கு எதோ கொடுத்துட்டு வரட்டு, அதே எங்கள் அண்ணன் போகிறாருல்ல, அவர் பார்த்துக்குவார். ஆமாம், நீ எங்கே என்னத்தெல்லாம் மேக்கப் பண்ணிட்டு எங்கேயோ வெளியே போன, எங்கடி போன அப்புறம்?
அட ஏன் சின்ன புள்ள நீ வேற, அந்த கொடுமையை ஏண்டி கேட்கற? இந்த தொப்பிக்காரன் எல்லாம் நம்பி எங்கேயுமே ரெடியாகி போகவே கூடாதுடி சின்ன புள்ள.
ஏண்டி நீலா அப்படி சொல்கிற? என்ன நேற்று சந்தோஷமாக தான் நல்லா கிளம்பி போனேன், அப்புறம் என்ன? நான் தான் என் வீட்டுக்காரர் கூட சண்டை பிடிச்சிட்டு கோவிச்சுட்டு நான் ஒரு மூலையில் அந்த ஆள் ஒரு மூலையிலும் கடந்தோம். என்ன பண்ணுறது, நீ ஏதாச்சும் ஜாலியாக போயிட்டு வந்து இல்லை.
அடி போடி சின்ன புள்ள, நான் சண்டை பிடிச்சிட்டாச்சு வீட்டில் இருந்திருந்தா கூட நிம்மதியா இருந்திருப்பேனா என்னமா. இந்த ஆள் கூட வெளியே கூட்டிட்டு போறேன்னு சந்தோஷமா கிளம்பி போயிட்டு அந்த ஆள் எங்கடி கூட்டிட்டு போனா? போய் என்ற நாத்தனார் வீட்டு கூட்டிட்டு போயிட்டாருடி.
என்னது நாத்தனார் வீட்டுக்கா? சரி சரி, அங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போயிருக்கிறாருல்ல.
அடி போடி, அங்க போறதுக்கு நான் போகாமையே இருந்திருக்கலாம். அங்க போய் எங்க நாத்தனார் அத்தனை வேலை வாங்குதுடி. நான் என்ற வீட்லயே அவ்வளவு வேலை செய்ய மாட்டேன். அங்க போய் அத்தனை வேலை சொல்றாங்க. எங்க மாமியாரும் கூட சேர்ந்துட்டு என்ற புருஷனும் கூட சேர்ந்துட்டு அதை எடுத்துட்டு வா, இதை எடுத்துட்டு வா, கறியை செய், இதை செய், அவங்க அடுக்கிட்டே நின்றுட்டு அத்தனை வேலை வாங்கிட்டாங்கடி. சரி எதுக்குடா போனோன்னு ஆகி போச்சு. நான் கூட எங்கேயும் சுத்தி பார்க்கறதுக்கு தான் நம்மள ஏதாவது கூட்டிட்டு போவாரு, கடைசிக்கு ஏதாச்சும் ஒரு படத்துக்காச்சும் கூட்டிட்டு போவாரு நம்பி போனேன்டி. கடைசியில கூட்டிட்டு போய் அத்தனை வேலை செஞ்சது தாண்டி மிச்சம் நான்.
ஏன் உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கேட்க வேண்டியதுதான், நான் வெளியே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கிறீங்கன்னு.
அட யாசனை போல நீ வேற, நான் கேட்காம இருப்பனாடி, அதெல்லாம் கேட்டேன்டி.
ஏன் அதுக்கு என்ன சொன்னார்?
நீ எங்க கூட்டிட்டு போகணும்னு சொல்லவே இல்லை, அதனாலதான் எங்க அக்கா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டேன். சரி சாயங்காலம் வரைக்கும் இருந்துட்டு வேணா பிள்ளை கூட்டிட்டு வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டாருடி ஒரே பேச்சா. கடைசிக்கு ஏதாச்சும் ஒரு கோயில் கூட்டிட்டு போயிருந்தாலாச்சும் நிம்மதியா இருக்கும்டி. சரி ரொம்ப நாள் கழிச்சு ஏதாவது ரெண்டு பேரும் போலாம் அப்படின்னு நினைச்சு கிளம்புனா கடைசியில் இந்த ஆள் இப்படி பண்ணி விட்டுட்டாண்டி. எனக்கு சரியான கோவம், என்ன பண்றது, நான் உங்க முன்னாடி எனக்கு பேசுறது. சரி அதனால ஏதோ கொஞ்சம் சாயங்காலம் வரைக்கும் இருந்துட்டு 5 மணிக்கு பிள்ளை கூட்டிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன்டி. வந்து எனக்கு ரொம்ப கோவமா தான் இருந்துச்சு, என்ன பண்ணி தொலைறதுன்ட்டு அப்புறம் விட்டுட்டு அப்படியே.
சரி சரி விடு, உங்கள் நாத்தனார் வீட்டுக்கு தானே போயிருக்கிற, அதனால என்ன?
ஏ போறது பெருசு இல்லடி, போனோம்னா ஏதோ சந்தோஷமா பேசணும், கொஞ்ச நேரம் இருக்கணும், ஏதாவது வரணும். அங்க அப்படி இல்லடி, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு நம்மளை குறை பேசிட்டே தான் இருப்பாங்க. அங்க போனாலே அவங்க அம்மா மகன் புள்ள எல்லாம் சேர்ந்துட்டு என்னை கலாய்க்கிறதுடி. அது கேட்டா எனக்கு ரொம்ப எரிச்சலா இருக்குது. அதனால தான் சின்ன பிள்ளை எனக்கு அப்படியெல்லாம் போறதுக்கு பிடிக்கவே மாட்டேங்குது.
சரி சரி விடு விடு, டென்ஷன் ஆகாதா, இதெல்லாம் இருக்கிறது தான். இனிமேலெல்லாம் இவங்க கூட நம்பி எல்லாம் போயிடக்கூடாது நீலா. பேசாமல் நம்ம ஏதாவது போகணும்னா நம்ம தனியாக பிளான் பண்ணி எங்கேயாச்சும் போயிட்டு வந்துடுவோம். இவங்களெல்லாம் நம்பி போனால் இப்படி தான் நடக்கும்.
ஆமா சின்ன புள்ள, நீ சொல்றதா கரெக்டு. நம்ம எங்கேயும் சுத்தி பார்க்கறதுக்கு போகணும், கோயில் குளம் போகணும் அப்படின்னு பார்த்தா நம்ம தனியாக பிளான் பண்ணி நம்ம வாட்டுக்கு போயிட்டே இருக்கணும். புருஷன் கூட தான் போகணும் அப்படி எல்லாம் நினைச்சோம்னா இவங்க இப்படி தான் நம்மளை காலை வாரி விட்டுருவாங்க. இவங்களெல்லாம் கூப்பிடக்கூட கூடாது, நம்ம போறதை கூட சொல்லக்கூடாது என்னை கேட்டா.
சரி சரி, ரொம்ப உணர்ச்சி வசப்படாத, கண்ட்ரோல் பண்ணு கண்ட்ரோல் பண்ணு.
அது போடி, என்ன கண்ட்ரோல் பண்ணாலும் எனக்கு ஆத்திரமா தான் வருது.
அது யாருடி, யார் சரக்குன்னு வந்து இங்கிருந்து ஆள் நடிச்சிட்டு இருக்கிறாங்க? யார் வந்திருக்கிறா இந்நேரத்துக்கு நம்ம ஊருக்குள்ள?
அத்தான் நான் ஒன்றும் தெரியலையே, அப்படியே வந்தாலும் உங்க வீட்டுக்கோ இல்லை உங்க அண்ணன் வீட்டுக்கோ தான் அதிகமாக வருவாங்க. வேற யாரால வர மாட்டாங்களே சின்ன புள்ள. யாரா இருக்கும் உனக்கு ஏதாவது தெரிஞ்சவங்களா?
இல்லடி, எனக்கு யாரும் தெரியாது, இறங்கிட்டு பார்க்கலாம்.
யூஸ்லெஸ் ஃபெலோ. ஆறு நச்சு கூப்பிடுறோம், வராங்களா பாரு.
என்ன பண்றது, இறங்கியாச்சும் கேட்கலாம். அட இவளா இந்த மேனா மினிக்கியா? சின்ன புள்ள, இவ இந்த அழகா அழகிய தேடி தான் வந்திருக்கிறா. ஆ, அவங்க இருக்கிற வீடு அளவு கிட்ட சொல்லக்கூடாதுன்னு அன்னைக்கு அழகி சொல்லியிருக்கிறா. அவளுக்கு இவளுக்கு எதுவும் ஆகாதாமா? அதனால நீ ஒன்றும் சொல்லிட்டு இருக்காத, எதுவும் வளரி கொட்டிடாத, சரியா?
ஓஹோ அப்படியா? அவளா இவோ? நீ கூட அன்னைக்கு சொன்னியே ஏதோ ஒன்று பட்டிக்காடு பட்டிக்காடுன்னு சொல்லி திட்டுறான்னு சொல்லி, அவளா இவோ?
ஆமா சின்ன புள்ள, நானும் அன்னைக்கு சொல்லியிருப்பேன். இவ ரொம்ப திமிரா பேசினனால தான் நான் எதுவும் சொல்லல.
சரி சரி, டென்ஷன் ஆகாத, நான் பார்த்துக்கிறேன் இரு.
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, ஹாரன் அடிச்சு கூப்பிடல, உங்களுக்கு காது கேட்காதா? பாத்தியா சின்ன புள்ள, அவ ஹாரன் அடிச்சு கூப்பிட்டா நம்ம ஓடி போய் என்னன்னு கேட்கணும் மாமா. எவ்வளவு திமிரா பேசுறா பாத்தியா?
ஆமாடி, ரொம்ப திமிரா தான் நடந்துக்கிறான். இரு இரு, பார்த்துக்கலாம்.
எக்ஸ்கியூஸ் மீ, உன்கிட்ட தான் கேட்குறேன். என்ன அன்னைக்கு வந்தப்ப இந்த பட்டிக்காடு பொம்பளை தானே அன்னைக்கு நம்ம கிட்ட சண்டை பிடிச்சா, இவளும் இங்க உட்காந்துட்டு இருக்கிறா? பாத்தியாடி, அவ இன்னும் பட்டிக்காடு பொம்பளைன்னு பேசிட்டு இருக்கிறா பாரு. எனக்கு ஆத்திரமா வருது சின்ன புள்ள, இறங்கி போய் ரெண்டு அறை அறையலாம் போல இருக்குது.
இரு இரு, அவ என்னதான் பேசுறான்னு பார்க்கலாம். நாம அது வரைக்கும் எதுவும் பேசாம அமைதியா இருக்கலாம், இரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோல பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Aruvi Cartoon Tamil subscribe பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.